என்ன விஸ்வநாதன், என்னோட துணி எல்லாம் துவைச்சு போட்டியா?
அவரவர் உடமையை அவங்கவங்க தானே சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் அப்படித்தானே நடந்தது.
இது வரைக்கும் நடந்ததை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. இனிமே நான் சொல்றதுதான் நீ கேட்கணும். ஏன்னா இங்க நான் தான் குருஜி. போய் துணியை துவைச்சு போடு.
நீங்க குருஜின்னு சொன்னா நாங்க ஒத்துக்கணுமா? வர வர யார் தான் குருஜின்னு சொல்றதுன்னு விவஸ்தை இல்லாம போச்சு.
வர வர எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன தமயந்தி, நாகமாணிக்கத்தை எடுத்துட்டு வரேன்னு போன, எடுத்துட்டு வர முடியலையா? எப்ப சாக போற? இல்ல குருஜி தான் வந்தா நாகமாணிக்கத்தோட வா, இல்லன்னா தற்கொலை பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காரே. அதான் ஆலகால விஷயம் எங்க இருக்குன்னு சொல்லட்டுமா?
எனக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ I'm sorry. நீங்க நினைச்சீங்கன்னா என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்தலாம்.
நான் காப்பாத்துறதா? அதான் நீங்கள் ஆயிட்டேனே.
இல்ல அஞ்சயா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்ன இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தாங்கிறது நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தமயந்தி, தற்கொலைக்கு பதிலா இப்படி தலைகீழ மாறி போயிட்ட?
ஆமா, அது மட்டும் இல்ல, நான் எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டாகணும். அதனால நான் நான்
என்ன?
நான்
ஏதோ சொல்ல வந்த, சொல்லு.
அது அது என்ன என்ன ஒரு தடவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டீங்கல்ல?
என்ன தமயந்தி, நிஜமாவா சொல்ற?
ஆமா. இப்போ எனக்கு வாழ்க்கை தருவீங்களா?
தமயந்தி,
இனிமே உங்களுக்கு வெற்றினா எனக்கும் வெற்றி தானே.
ஒரு தோல்வி இப்படி கூடவா உன் மனசை மாத்தும்?
ஒரு விதத்துல இந்த தோல்வி கூட எனக்கு சந்தோஷம்தான். இல்லைன்னா என் வாழ்க்கை இப்படி தசை மாறி இருக்காதுல்ல.
தமயந்தி, நீ இப்படி பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, நீ இவ்வளவு சீக்கிரமா மனசு மாறுவீங்க.
குருஜியோட கட்டளையை நிறைவேற்றாம சுயநலமா செயல்படுற யாரும் உயிரோட இருக்கக்கூடாது. ஆலகால விஷம் எங்க இருக்குன்னு எனக்கும் தெரியும்.
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம். என்ன பொன்னி, நீ சந்தன சித்தரோட சிஷ்ய ஆகிட்டிய?
ஆமா சாமி.
சாமி, நீங்க சொன்ன எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டேன். இனிமே நகரத்துல எனக்கு என்ன வேலை? அதான் திரும்பி வந்துட்டேன்.
சந்தோஷம். ஆனா உனக்கு பட்டணத்துல எவ்வளவோ பக்தர்கள் இருக்காங்க இல்லையா ஹரி?
ஹரியா?
ஆமா, இவர் பேர் ஹரிதான். குரங்கு சித்தர்ங்கிற பேரு பக்தர்கள் இவருக்கு வச்ச பேரு.
எனக்கு எப்பவும் அந்த அனுமந்தன் தான் தோண, அதனால சந்தோஷமா நானும் குரங்கு சித்தன் ஆயிட்டேன்.
<laughs> சரி ஹரி, நீ அடுத்த கட்டத்துக்கு தயாராயிடு.
அடுத்த கட்டத்துக்கா?
ஆமா, நகரத்துல நான் பார்த்த அத்தனை பேரும் கூடிய சீக்கிரம் இங்க வர போறாங்க. ஒரு நாடகத்தோட உச்சக்கட்ட காட்சியே இனிமேதான் இருக்குது.
அப்படியா சாமி? அப்போ பாலு அண்ணா, பாரதி அக்கா, லலிதா அக்கா எல்லாருமே இங்க வந்துருவாங்களா?
நீ பிஞ்சுகளை சொல்ற, ஆனா நான் நஞ்சுகளை சொல்றேன்.
வரட்டும் ஹரி, இந்த வனத்து காத்து அசுரனையும் தேவனாக்கும். அவங்களும் அப்படியே ஆகட்டுமே.
எனக்கு என்னவோ அத்தனை பேரும் தேவர்களாவாங்கன்னு தோணல. அதுல சிலருக்கு இங்க ஆத்ம விடுதலை கூட கிடைக்கலாம்.
ஹரி, இது என்ன மனுஷ பாவனை? இந்த யுகங்கள்லாம் நமக்கு எதுக்கு? உடம்ப ஜெயிச்சவங்க கிட்டதான் மதி வெல்லும். அதை ஜெயிக்காதவங்க கிட்ட எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். சரி, நீ கொஞ்சம் போய் ஓய்வெடுப்பா.
ஓய்வா? இன்னும் எத்தனையோ பேரோட ஆடி அடங்குற ஆட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கே.
யாராவது வாங்களே, சீக்கிரம் வாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இவருக்கு மயக்கமா இருக்காரு. என்னாச்சுன்னு பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
என்னாச்சுப்பா? வாயெல்லாம் நொற நொறையா இருக்கு, என்னாச்சு பாருங்கப்பா.
யாராவது டாக்டர் கூப்பிட்டு வாங்க.
மூச்சு இருக்கான்னு பாருங்கப்பா.
என்னது இறந்துட்டாரா?
மேல தமயந்தியோட உடம்பு கிடக்குது, அவங்களும் செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றது இப்போ?
குருஜி, நடக்க கூடாது நடந்துருச்சு.
தெரியும். தமயந்தியும் அஞ்சயாவும் மேல போய் சேர்ந்துட்டாங்களா?
இனிமே அந்த நாகமாணிக்கத்துக்கு காத்திருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. நீங்க வேற வழியில முயற்சி செய்யறது தான் நல்லது.
உங்க மந்திர தந்திரங்களை இங்க இருக்கிற சித்தர்கள் கிட்ட காட்ட முடியாதா?
ஏன் முடியாது?
அப்புறம் என்ன, வர பௌர்ணமி அன்னைக்கு பொன்னியும் சொர்ண சித்தரும் இந்த காட்டுல எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் நாமும் போவோம். நாங்க பலமுறை முயற்சி செஞ்சு வழி தவறி போயிருக்கோம். ஆனா நீங்க அப்படி இல்லையே.
இனி நான் என்னோட எல்லா வித்தைகளையும் காட்டுவேன். இந்த பௌர்ணமி இந்த காட்டுக்கோ சித்தர்களுக்கோ பௌர்ணமி இல்ல, எனக்கு தான்.
வாங்க கண்ணனா, வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வாங்க, உள்ள வாங்க.
இல்லம்மா பரவாயில்ல. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கால் அடிபட்டிருக்குன்னு கேள்விப்பட்டோம், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஆமா அங்கிள், இன்னும் கால் சரியாகல.
ஓ, ஏமா வீட்டுல அப்பா இல்ல?
அப்பா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, அண்ணன் கடையில இருக்கு, அக்கா வந்து இப்பதான் வெளியில போயிருக்கா.
ஓ,
இப்போதைக்கு அம்மாவும் நானும் தான் வீட்டுல இருக்கோம். ஆமா, சாமி யாரு?
நீயே போக போக தெரிஞ்சுக்க தானே போற. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் குணப்படுத்துறதுக்காக வந்திருக்க.
அப்படியா?
ஆமா ஆமா. அம்மா எங்க?
உள்ளதான் இருக்காங்க. வாங்க வாங்க அங்கிள்.
வாங்க குருஜி.
அம்மா, கண்ணனாவும் அவங்க அப்பாவும் வந்திருக்காங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. நீங்க இருங்க இருங்க. பாத்தீங்களா குருஜி, இதுதான் இவங்க கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே. நாம கேட்க வேண்டிய கேள்விய இவங்க நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, இவரு ஒரு சித்த யோகி. உங்க உடல்நிலையை பத்தி கேள்விப்பட்ட உடனே எனக்கு இவரோட ஞாபகம் தான் வந்தது. இவர் ஒரு மகான், தன்வந்திரி அவதாரம். இவரோட கைப்பட்டா எப்படிப்பட்ட ஒரு வியாதியா இருந்தாலும் குணமாயிடுமா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அப்படியே எழுந்து நிக்க முயற்சி பண்ணுங்க.
அம்மா, கால் சரியாயிடுச்சா?
சரி, சரியாயிடுச்சு சாமி. சாமி, என்ன பொறுத்த வரைக்கும் இது எனக்கு நடந்த அதிசயம். என் வீட்டுக்காரர் கூட இது நீ அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய வேணான்னு சொன்னாரு.
குழந்தை, நீ போய் உங்க அப்பா எங்க இருந்தாலும் கூட்டு வரியா?
சரி சாமி.
சாமி, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க சாமி.
இந்த வீட்டுல ஒரு நாகமாணிக்க கல் இருக்கா?
ஆமா, பீரோல தான் இருக்கு.
அதை போய் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு.
சரி சாமி.
சரிம்மா, நாங்க கிளம்புறோம். நீ போய் படுத்துக்க.
ஐயோப்பா, உங்களை பார்க்காமே போறாங்களே.
அம்மா.
பாரதி, எங்க அவங்கெல்லாம்?
என்னம்மா என்ன கேக்குற? உன்கிட்ட அவங்க சொல்லிட்டு போலியா? என்னாச்சுமா?
பாரதி, அம்மாவை எதுவும் கேட்காத. நடக்க கூடாதது நடந்துடுச்சு. நாகமாணிக்க கல்லை திருடுறதுக்கு அன்னைக்கு கிழவி வேஷத்துல ஒரு குமரி வந்தா, இன்னைக்கு ஒரு மாயாவி வந்து அந்த கல்லை திருடிட்டு போயிட்டான்.
ஐயோ அப்பா, வந்தாங்க, அதுக்காகவா வந்தாங்க? அம்மாவோட காலை கூட குணப்படுத்தினாங்களேப்பா.
அது வெறும் கண்கட்டு வித்தம்மா. எங்க இப்ப எழுந்திருச்சு நிக்க சொல்லு பாப்போம்.
அம்மா, ஒரு தடவை எந்திரிச்சு நில்லுங்களே. எந்திரிங்கம்மா.
வலிக்குது, முடியல, வலிக்குது, முடியல, முடியல.
அன்னைக்கே குரங்கு சித்தர் எச்சரிக்கை செஞ்சாரு. ஆனா நான் தான் அதை கேட்கல. எனக்குள்ளேயும் ஒரு ஆசை இருந்ததுனால நான் அதை தட்டி கழிச்சிட்டேன். அதுக்குண்டான தண்டனை இப்ப எனக்கு கிடைச்சிருச்சு. நான் ஒரு நல்ல சித்தனாவும் இல்ல, ஒரு நல்ல குடும்ப தலைவனாவும் இல்ல.
அப்பா,
என்ன லலிதா பாக்குற? இப்படி மாலையும் கழுத்துமா வந்தா எந்த அப்பாவும் இப்படிதான் ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க அப்பா அம்மா இல்லைன்னு ஆயிடுமா? வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
லலிதா, என்னடி கோலம் இது?
எப்படி கேட்டா எப்படி அத்தை? உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னா நாங்களே சிம்பிளா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுக்கு போய் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
லலிதாக்கா, உனக்கு இவ்ளோ துணிச்சல் எங்க இருந்து வந்தது? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா IPS officer தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற.
அவர் ஒண்ணு மெக்கானிக் இல்ல, உண்மையிலே அவர் யாருன்னு கேட்டா.
லலிதா, அவசரப்பட்டு எதுவும் சொல்லாத. கொஞ்ச நாளைக்கு நான் மெக்கானிக்காவே இருக்கேன்.
ஏய் ரத்னம், என்னடா கோலம் அது?
என்ன மச்சினரே, பார்த்தா தெரியல?
மச்சினா நானும் வேலை கத்து கொடுத்தவங்கட்டே வேலையை காமிக்கிறாடா. செருப்பால் அடிக்கணும்டா உன்னை.
பாலு, நீ அதிகமா பேசுற. நானே விரும்பிதான் இவரை கல்யாணம் கட்டிக்கிட்டேன்.
வாயை மூடு, உனக்கு பேசுற தகுதி போயிடுச்சு.
பாலு, உங்க அக்காவை நான் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டவன். இந்த வீட்டோட மாப்பிள்ள, அத மறந்துடாத.
யாருக்கு யாரா மாப்பிள்ள?
பாலு, சட்டையில கை வைக்கிற வேலையில வச்சுக்காத. அவர் மேல கை வைக்க உனக்கு உரிமை கிடையாது. இங்க பார் பாலு, நான் இங்க சண்டை போறதுக்காக இப்ப வரல. நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு அவமானமா இருந்தா நான் இப்பவே தனி கொடுத்தன போயிடுறேன். ஆனா அப்பாக்குன்னு ஒரு கடமை இருக்கு. வித்யாக்கா கல்யாணத்துக்கு காசு மாலை கொடுத்த மாதிரி எனக்கும் காசு மாலை கொடுக்க சொல்லு.
மாமாவுக்கு தான் தங்கம் செய்யற ரகசியம் தெரியும்ல, இப்பவே தங்கம் செஞ்சு தர சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா தங்கம் செய்யற ரசவாத ரகசியத்தையாவது சொல்லி தர சொல்லுங்க.
சுந்தர் ராஜா,
நமஸ்காரம் சாமி.
என்னப்பா நீ எப்ப இங்க வந்த?
நான் எப்ப வந்தா என்ன சாமி, அன்னைக்கு நீங்க சொன்ன பேச்ச கேட்காம போனதுனால நான் ஒரு பெரிய வலையில மாட்டிக்கிட்டேன்.
அப்புறம் நீ என்ன செஞ்ச? வலைய அறுத்துட்டு வந்தியா இல்ல வலையோட தான் வந்திருக்கியா?
வலைய அறுத்துக்கிட்டு தான் சாமி வந்திருக்கேன். இனிமே நான் பட்டணத்து பக்கமே போக மாட்டேன். நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு அப்பாங்கிற ஸ்தானத்துல இருந்து ஆசையா செஞ்ச சில விஷயங்கள் ஒரு பெரிய பேராசைக்கே காரணமாயிடுச்சு. என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் என் அருளை எதிர்பார்க்கல, தங்கம் தங்கம்னு பொருளை தான் சாமி எதிர்பார்க்கறாங்க.
கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ற. சித்தனா மாறியும் பாசபந்தம் ஒண்ணு விடல, அதான் வழிக்கு விழுந்துட்ட.
இனிமே நான் விழமாட்டேன் சாமி. என் குடும்பத்தை இனி அந்த ஈஸ்வரன் பார்த்துப்பான். நான் செஞ்ச எல்லா தப்புக்கும் பிராயச்சித்தமா நான் ஒரு நீண்ட தவத்துல மூழ்கிட போறேன். அதுக்கு நீங்க தான் மந்திர உபதேசம் செய்யணும்.
சித்தனான உனக்கு காலத்தோட சக்திய பத்தி தெரியுமா தெரியாதா?
என்ன சாமி சொல்றீங்க? இப்ப எதுக்கு காலத்தை பத்தின பேச்சு?
இப்ப கூட பேசலைன்னா எப்படி? நீ ஏன் தப்பு தப்பாவே நடந்துக்கிற? நான் சொன்னப்பவே வந்திருந்தா அது வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனா நீ இப்ப அவங்க கூட இருந்தே ஆகணும். ஏன்னா எல்லாமே மோசமா போயிடுற நிலைமையில தான் இப்ப காலம் இருக்கு. எப்பவுமே காலம்தான் பெரிய சக்தி. எது நல்ல காலம் எது கெட்ட காலம்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறவன் தான் சித்தன். அந்த ஞானத்தால எப்ப எதை செய்யணுமோ அதை செய்யணும். வெற்றிக்கான காலம் நடக்கும்போது முடியால கூட மலையை இழுக்கலாம், அந்த மலையும் அசைஞ்சு கொடுக்கும். அதே தப்பான காலத்துல லட்சம் யானைய கொண்டு இழுத்தாலும் மலை அசையவே அசையாது. காலம் காலம் காலம்தான் எல்லாம். காலத்தை முதல்ல உணர்ந்து செயல்படப்பாரு. அதுக்காகத்தான் இருக்கு ஜோதிடம். ஜோதிட ஞானம் ஒரு சித்தனுக்கு ரொம்ப முக்கியம். ஜோதிடம்னா ஜோதி உள்ள இடம்னு ஒரு பொருள், அதாவது வெளிச்சமான இடம். நம்ம மனசுக்குள்ள ஜோதிடம் இருந்தா நம்ம மனசு ஜோதிமயமாயிருக்கும்னு அர்த்தம். நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற ஜோதியால வெளியில இருக்கிற இருளை நீக்கிறவன் தான் உண்மையான ஜோதிட, உண்மையான சித்த.
அப்படி ஒரு ஜோதிடனா சித்தனா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன். இப்ப நீ தவம் செய்ய போகாத. உன்னை தேடி உன் உறவுகள் இந்த காட்டுக்கே வரப்போகுது. பலரும் வரப்போறாங்க. விதைச்சதெல்லாம் முளைக்க போற காலம் இது. முளைச்சதெல்லாம் முடிய போற காலமும் இது. இந்த சிவன் மலை மௌனமா ஒரு நாடகத்தை நடத்த போகுது. அதுல உனக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. அத செய்ய தயாராயிரு. குறிப்பா பட்டணத்துக்கு போக தயாராயிரு. போ, போய் ஆகாசலிங்கத்தை தரிசனம் பண்ணு. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் அவனோட துணை உனக்கு இருக்கும்.
அம்மா,
வாம்மா.
எப்படிமா இருக்கீங்க? ஐயோ பரவாயில்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. என்னம்மா, அம்மன் சிலையை எடுத்துட்டு போனதுனால இவ்ளோ பிரச்சனை வந்திருக்குன்னு தம்பி வந்து சொன்னா. அந்த அந்த வார்த்தையை அன்னைக்கே சொல்லிருந்தா நான் இந்த அம்மனை எடுத்துட்டு போயிருக்க மாட்டேன்லம்மா.
எப்படிம்மா நீ கேட்டு நான் கொடுக்காம இருக்க முடியும்? அதுவும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்க போறேங்கிற நல்ல விஷயத்த அப்பதான் என்கிட்ட சொன்னீங்க. அந்த நேரத்துல போய் நீ கேட்டு நான் இல்லைன்னு சொன்னா உன் மனசு கஷ்டப்படும்ல, அதுக்காகத்தான்.
என்னம்மா, எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்க தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது என்னால பொறுத்துக்க முடியுமாம்மா? தம்பி வந்து சொன்ன உடனே அம்மன் சிலையோட வந்துட்டேம்மா. அதுவும் இல்லாம தம்பியும் அவரும் அப்பாவை தேடி சிவன் மலைக்கு போறாங்க. நான் உங்க கூடவே இருந்து உங்களை பாத்துக்கிறேம்மா.
ரொம்ப சந்தோஷம்மா. ரங்கநாயகி, உன் கையாலேயே இந்த அம்மன் விக்கிரகத்தை பூஜை அறையில வச்சிருமா.
சரிம்மா.
பாலு.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
பாலு, போன காரியத்தை முடிச்சிட்டு தான் வரணும். அப்பாவோட வீட்டுக்கு வரணும்.
நிச்சயமா.
என்ன மச்சினரே, உங்க அக்கா லலிதா ஆசைப்பட்ட மாதிரி எப்ப தங்க காசு மாலை போட போறீங்க?
இப்படி பேசி பேசிதான் எங்க அப்பாவை மறுபடியும் காட்டுக்கு அமிச்சிட்டீங்க. எங்க அக்கா மட்டும் அவசரப்படாம இருந்திருந்தா அவாசப்பட்ட மாதிரியே ஒரு ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ் ஆபீசரை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். எல்லாம் அவ தலையெழுத்து.
பாலு, உன்கிட்ட அன்னைக்கே ஒரு உண்மை சொல்லணும்னு நினைச்சேன். அது என்னன்னா,
லலிதா,
நீங்க பேசாம இருங்க. எத்தனை நாளைக்கு தான் உண்மையை மறைக்க முடியும்? பாலு, நான் இப்ப சொல்றேன், இவரும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தான்.
என்னது, இவன் ஐபிஎஸ் ஆபீசரா? இது என்ன புது கதையா இருக்கு? ஓ, இத சொல்லிதான் அவன் உன்னை ஏமாத்திருக்கானா?
இல்ல பாலு. என்னங்க ஏன் வாய் மூடிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. எங்க அப்பாவை பாதுகாக்கிறதுக்காக உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனுப்பப்பட்ட ஆளு சொல்லுங்க.
என்னது என்னது, நம்ம அப்பாவை பாதுகாக்கிறதுக்காக டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவன் வந்திருக்கானா? ரத்னம், மரியாதையா உண்மையை சொல்லிடு.
அதெல்லாம் டிபார்ட்மெண்ட் சீக்ரெட், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
டிபார்ட்மெண்ட் சீக்ரெட்டா? பாண்டியன் சாருக்கு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஆபீசர்ஸோட கான்டாக்ட் உண்டு. நான் அவர்கிட்ட விஷயத்தை கேட்டுக்கிறேன்.
பாலு, நான் லலிதா மேல இருக்க காதல்னால அவகிட்ட ஐபிஎஸ் அதிகாரின்னு பொய் சொல்லிட்டேன்.
என்னது பொய் சொன்னீங்களா?
பின்ன இவன் உண்மையான ஐபிஎஸ் ஆபீசராவா இருப்பான்? எல்லாம் தலையெழுத்துப்படிதான் நடக்கும். சரி சரி, நான் சிவன்மலைக்கு போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் பேசிக்கலாம். அக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ.